பாருங்க ஐம்பத்தி ஆறாவதுல அன்னஹு அவர்கள் போன்றவர்கள் எப்படி தெரியுமா? வஹுவ அவராகிறவர் ஃபர்துன் தனித்தன்மை வாய்த்தவர், தனி நபராக இருப்பார், தனிநபரை போன்றவர். மின் ஜலாலத்திஹி அவருடைய கம்பீரத்திலே, கம்பீரத்திலிருந்து ரசூலுல்லாஹ் தனிநபரை போன்றவர்கள். அவங்கள மாதிரி கம்பீரங்கிறது யார்கிட்டையுமே இருக்காது. எங்க பார்த்தாலும் எவ்வளவு பெரிய கண்ணிய வாய்த்தவரை கொண்டு போய் ரசூலுல்லாஹ் பக்கத்துல வச்சாலும் ரசூலுல்லாஹ் தான் கண்ணியமானவராக தனித்தன்மை வாய்த்தவராக தெரிவாங்க. எங்கெல்லாம் தெரியுமா? ஃபி அசுக்கரின் படை படை பலங்களுக்கு முன்னால், படையினர்களுக்கு முன்னால், ராணுவ படைகளுக்கு முன்னாலே நீங்கள் வைத்தாலும் சரி, ஹீன தல்காஹு ரசூலுல்லாவை சந்திக்கின்ற சன பொழுதிலே, சந்திக்கின்ற பொழுதிலே, ஹீன பொழுது, தல்காஹு ரசூலுல்லாவை சந்திக்கின்ற பொழுது, படையினர்களுக்கு மத்தியிலே ரசூலுல்லாவை சந்திக்கின்ற பொழுது அவர்கள்தான் தனித்தன்மை வாய்ந்தவராக தெரிவார்கள், ஃபருதாக தெரிவார்கள். எதுல? கம்பீரத்திலே அவர்கள் தனித்தன்மை உடையவராக தெரிவார்கள். வஃபி ஹஷமி மேலும் பணியாளர்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் ரசூலுல்லாவை வச்சாலும் அவங்க தான் தனித்தன்மை வாய்த்தவராக தெரிவாங்க. படைபலங்களுக்கு முன்னால், ராணுவ படைக்கு முன்னால கொண்டு போய் ரசூலுல்லாவை வச்சாலும் அவங்க தான் தனித்தன்மை வாய்த்தவரா தெரிவாங்க. பணியாளர்களுக்கு முன்னாடி வச்சாலும் ரசூலுல்லா தனித்தன்மை வாய்ந்தவரா தெரிவாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, எங்க கொண்டு போய் ரசூலுல்லாவை வச்சாலும் கூட்டத்தோடு கூட்டமா ரசூலுல்லா இருக்க மாட்டாங்க. அந்த கூட்டத்திலே போய் நீங்கள் அவர்களை பார்த்தால் ரசூலுல்லா தான் இவர்கள் என்பதை உங்களால் அடையாளம் கண்டுவிட முடியும். அந்த அளவிற்கு ராணுவ படையில் இருந்தால் கம்பீரமானவர்களா அவங்க தான் தெரிவாங்க, பணியாளர்களுக்கு முன்னாடி இருந்தால் எஜமானனாக அவர்கள் தான் தெரிவார்கள் என்பதை இமாம் அவர்கள் நமக்கு பிடிக்கிறாங்க. கஅன்னஹு வஹுவ ஃபர்தும் மின் ஜலாலதிஹி, கம்பீரத்திலிருந்து, அவர்களுடைய கம்பீரத்திலிருந்து அவர்கள் தனித்தன்மை வாய்த்தவர்களை போன்று இருப்பார்கள். எப்படி தெரியுமா? ஆசுக்கரின் படைகளுக்கு மத்தியிலும் சரி, ஹீன தல்காஹு அவரை சந்திக்கின்ற பொழுது படையினர்களுக்கு மத்தியிலும் சரி, வஃபி ஹஷமி பணியாளர்களுக்கு மத்தியிலும் சரி, பெருமானார் தான் தனித்தன்மை வாய்த்தவராக தெரிவார்கள் என்பதை பதிவிடுறாங்க. அடுத்து பாருங்க ஐம்பத்தி ஏழு, க அன்னமா லுஅ்லுஉல் மக்னூனு ஃபீ சதஃபின் மின் மஅதினை மன்திகிம் மின்ஹு வ முப்தசமி. க அன்னமா இருப்பதெல்லாம் இருப்பதை போன்று, எப்படி? அல் லுஅ்லுஉ அவர்கள் முத்தை போன்றவர்களாக இருப்பாங்க. அல் மக்னூனு பாதுகாக்கப்பட்ட முத்தை போன்றவர்கள். எங்கே? ஃபீ சதஃபின் சிப்பியிலே பாதுகாக்கப்பட்ட முத்தை போன்றவர்கள் முத்தான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மின் மஅதினை, மஅதினை என்பதற்கு விளக்கங்கள் இப்படி போடுறாங்க, தங்கம் வெள்ளி போன்ற உலோகங்கள் என்பதாக போடுறாங்க. உலோகங்களினால் ஆன சிப்பியிலே பாதுகாக்கப்பட்ட முத்தை போன்றவர்கள் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன்திகின் உரையாடுகின்ற பொழுது எப்படி முத்தை போன்றவர்கள், எதிலே முத்தை போன்றவர்கள்? மன்திகின் உரையாடுகின்ற பொழுது, மின்கு அவரிடத்தில் இருந்து சொற்கள் வெளியாகின்ற பொழுது, அவரிடத்தில் இருந்து பேச்சுக்கள் வெளிவருகின்ற பொழுது, வ முபத்தசமி மேலும் அவர்கள் புன்முறுவல் பூக்குகின்ற பொழுது, ரசூலுல்லாஹ் சிரிக்கின்ற பொழுது, ரசூலுல்லாஹ் பேசும் பொழுது அவர்களுடைய பேச்சு என்பது சிப்பியிலே பாதுகாக்கப்பட்ட முத்தை போன்று வெளியாகுங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சிரிக்கின்ற பொழுது அவர்களுடைய வாயிலே முகத்திலேயும் ஏற்படக்கூடிய புன்னகை என்பது சிப்பியிலே பாதுகாக்கப்பட்ட முத்தை போன்று வெளியாகும் என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. புன்முறுவல் பூக்குகின்ற பொழுதும் அவர்களிடத்திலிருந்து உரையாடுகின்ற உரை உரைகள் வெளியாகுகின்ற பொழுதும் உலோகங்களினால் ஆன சிப்பியிலே மறைக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட முத்தை போன்றவர்கள் முஹம்மது ரசூலுல்லாங்கிறாங்க. அடுத்து ஐம்பத்தி எட்ட பாருங்க. லா தீப எந்த ஒரு நறுமணமும் இல்லை, யஅதிலு நிகரானதாக, துருபன் அந்த மண்ணுக்கு நிகரானதாக எந்த ஒரு நறுமணமும் இல்லை. எந்த மண்ணு? லம்ம அணைத்து கொண்டுள்ள பொதிந்துள்ள, அதுமகு ரசூலுல்லாஹினுடைய எலும்புகளை அணைத்து கொண்டுள்ள மண்ணுக்கு நிகராக எந்த ஒரு நறுமணமும் இல்லை. ரசூலுல்லாவை எந்த மண்ணு வச்சிருக்குதோ, எந்த மண்ணு ரசூலுல்லாவுடைய எலும்போடு ரசூலுல்லாவை வச்சிருக்குதோ அந்த மண்ணுக்கு நிகராக உலகத்திலே எவ்வித நறுமணமும் இல்லை என்பதை கற்றுத் தர்றாங்க. அடுத்து பாருங்க, தூபா மங்களம் உண்டாவதாக, லி முன்தஷிக்கின் நுகர்ந்தவர்களுக்கெல்லாம், யாரெல்லாம் அந்த மண்ணை நுகர்ந்தார்களோ, அந்த மண்ணிலிருந்து அந்த வாசத்தை நுகர்ந்தார்களோ அவர்களுக்கு மங்களம் உண்டாவதாக. தூபா என்றால் மங்களம் உண்டாவதாக. மின்ஹு அந்த மண்ணிலிருந்து, அந்த மண்ணிலிருந்து ஏற்படக்கூடிய வாசனையை நுகர்ந்தோருக்கெல்லாம் மங்களம் உண்டாவதாக. வமுல்தசிமி மேலும் அந்த மண்ணினை முத்தமிட்டவர்களுக்கும் மங்க மங்களம் உண்டாவதாக. மண்ணை முத்தமிட்டவர்களுக்கும் அந்த மண்ணிலிருந்து நுகர்ந்தவர்களுக்கும் ரசூலுல்லாவினுடைய அந்த வாசத்தை நுகர்ந்தவர்களுக்கும் மங்களம் உண்டாவதாக. உலகத்திலேயே அவர்களுடைய எலும்புகளை பொதித்துள்ள மண்ணைக்கு மண்ணுக்கு நிகராக உலகத்தில் எவ்வித நறுமணமும் இல்லை என்பதை இமாம் அவங்க நமக்கு கற்றுத்தர்றாங்க. இந்த இடத்துல ஒரு விஷயம் நமக்கு புரியலாம். ரசூலுல்லாவினுடைய ஷரியத்தினுடைய சட்டங்கள் எப்படி உருவாக்குது அப்படின்னா, கபூரை போய் முத்தமிடக்கூடாது அப்படிங்கிறத நமக்கு வெளிப்படுத்துது ஷரியத்து. ஆனா இந்த இடத்துல முத்தமிட்டவர்கள் என்பதை எப்படி குறிக்கிறாங்கன்னா, ரசூலுல்லாவினுடைய மதீனாவுக்கு சென்று பெருமானாரினுடைய ரவுலாவை யாரெல்லாம் பார்த்தார்களோ அவர்கள் எல்லாத்தையுமே முத்தமிட்டவர்கள் என்பதாக இந்த இடத்துல இமாம் அவங்க உவமை செய்யறாங்க. ஏன்னா நிறைய மக்கள் ஹஜ்ஜு சென்று காபாவை வலம் சுத்தி விட்டு மதீனா செல்லாமலேயே வீட்டுக்கு திரும்பி விடுவார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு மத்தியிலே அவர்கள் சவுக்கை அடியால் அடிப்பதை போன்று உணர்த்துகிறார்கள். ரசூலுல்லாவினுடைய மண்ணை போய் சந்தித்தியா, அங்க அவங்களுடைய வாசத்தை போய் நீ நுகர்ந்தியா, அப்பதான்ப்பா உனக்கு மங்களம் உண்டாகும். இல்லைன்னா உன்னுடைய ஹஜ்ஜி பாதியிலேயே நிற்கும்பா. ரசூலுல்லாவை சந்தித்தால் தான் அது முழுமை பெறும் என்பதாக இமாம் அவங்க நமக்கு கற்றுத் தர்றாங்க. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நம்ம மூணாவது பார்ட் நம்ம முடிச்சிருக்கிறோம். அதற்கு பின்பு நாலாவது பார்ட் இன்ஷா அல்லாஹ் நாம் நாளையிலிருந்து பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.